ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
பயமா எனக்கா? நெவர் அப்படின்ற மாதிரி பதினெட்டு அடி நீளம் கொண்ட பிரம்மாண்ட அதிக விஷத்தன்மை கொண்ட ராஜநாகத்தை சாதுரியமா பிடிச்சிருக்காங்க பெண் வனத்துறை அதிகாரி. இவங்க தாங்க தி ரியல் சிங்கப்பெண் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்களுடைய இந்த மெய்சில் இருக்கக்கூடிய வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. கடந்த எட்டு ஆண்டுகள்ல மட்டும் இவங்க எண்ணூறுக்கும் அதிகமான விஷம் கொண்ட பாம்புகளை பிடிச்சிருந்திருக்காங்க. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துல கரமண ஆற்று நீர்பிடிப்பு பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய இடம்தான் பேப்பரா அப்படின்ற இடம். இங்க வனவிலங்கு சரணாலயம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல மக்கள் பயன்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில இங்க குளிக்கிறதுக்காக மக்கள் வரும்பொழுதுதான் குடியிருப்பு பகுதியை ஒட்டிய இந்த பகுதியில பிரம்மாண்டமான ராஜநாகம் இருக்கிறத பார்த்து அதிர்ந்து போயிருந்திருக்காங்க. உடனடியா இது தொடர்பான தகவலை வனத்துறையினருக்கு தெரிவிச்சிருந்திருக்காங்க. பருத்திப்பள்ளி வனசரகத்துக்குட்பட்ட வனத்துறை அதிகாரியான ரோஷினி அவங்களுடைய குழுவினரோட இந்த பாம்பை பிடிக்கிறதுக்காக போயிருந்திருக்காங்க. நீரோடை பக்கத்துல இந்த பாம்பு இருந்த நிலையில பார்க்கவே மிக பிரம்மாண்டமா இருந்திருக்கு. சுமார் பதினெட்டு அடி நீளம் கொண்டதாகவும் இருபது கிலோ எடை கொண்டதாகவும் இது இருந்ததா கூறப்படுது. அப்படிப்பட்ட பார்க்கவே அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பாம்பை சாதுரியமா செயல்பட்டு இவங்க பிடிச்சிருந்திருக்காங்க. அது தொடர்பான வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. பிடிபட்ட இந்த பாம்பை அடர்ந்த வனப்பகுதியில விட போறதாகவும் தெரிவிச்சிருந்திருக்காங்க. இந்த பாம்பு அதிக விஷத்தன்மை கொண்டது அப்படின்னும் ஒரு கடியில ஏழு மில்லி லிட்டர் அளவுக்கு விஷத்தை உடலுக்குள்ள செலுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது கடிச்சு முப்பது நிமிஷத்துக்குள்ள சிகிச்சை அளிக்கலனா உயிர் காப்பாத்துறது கஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அதிக விஷத்தன்மை கொண்ட பாம்பை தான் இவங்க பிடிச்சிருந்திருக்காங்க. இது தொடர்பான வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
നിറഞ്ഞു വേറെ
വേറെ നോക്കിയേ, ഇതെന്ന് പറഞ്ഞാൽ ഇത് മറ്റേ ഇങ്ങനെ
നിങ്ങൾ മിണ്ടരുത്,
നിങ്ങൾ മിണ്ടായിരിക്കാതെ.
ചാടും.
നിങ്ങൾ അങ്ങനെ പറയരുത്.
അല്ല, കടിച്ച് അതിന് കടിച്ച് പറ്റിക്കണ്ട.
ആ, അത് കുഴപ്പമില്ല, അത് കടിക്കും.
ഇല്ല മേഡം, തറയിൽ വെക്കണം. അത് പതുക്കെ വിജയണ്ണ തറയിൽ ഇട്ടാണ് അത് കയറുന്നത്.
അത് ഓരോ സൗകര്യം.
പോലെ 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 നോക്കണ്ട.
നനഞ്ഞു പോയത് കൊണ്ട്.
നോക്കി മേഡം, നോക്കി നോക്കി നോക്കി.
ബാഗ് വയ്ക്കാൻ പറ്റില്ല.
ഇവിടെ നീക്കി വെച്ച് കൊടുത്തായിരുന്നു.
ബാക്ക് ബാക്ക് ബാക്ക്.
കോട്ടയം.
ഫ്രണ്ടിലോട്ട് ഫ്രണ്ടിലോട്ട് കയറ്റാൻ പറ്റില്ല.
അറിയില്ല.
അല്ല അല്ല, ഫ്രണ്ടിലോട്ട് കയറാൻ.
ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.